Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S C, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale. ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு பலன் சொல்வதற்கு நான் ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இதில் நிறைய குட் நியூஸ் இந்த நேரத்தில் தான் நம்மளாலையும் சொல்ல முடியும். இப்போ தான் அந்த செவ்வாய் பகவான் இவர்களுக்கு அந்த இரண்டாம் இடத்தை விட்டு மூணாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். ஸோ இவர்களுக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் கர்மா, ஒன்பதாம் இடம்னா பாக்கியம், இது ரெண்டும் ஒன்றா சேர்த்தா அது எப்படி இந்த சாண்ட்விச்சுன்னு சொல்கிறாங்க பாருங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு ஸ்பீடு தொழில் விஷயத்தில் அவங்க வேணும். அவங்க பொதுவாகவே ரொம்ப புத்திசாலித்தனமாகவே இருந்துக்கிட்டு ஸ்மார்ட் ஒர்க்லேயே அவங்க காலத்தை தள்ளக்கூடிய நபர்கள். உடல் சார்ந்த பிரச்சனைகள் எப்படி வரும் அப்படின்னா ரெண்டு விதத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா இவங்களுக்கு நாலாம் இடத்தில் இப்போது கோச்சாரத்தில் செவ்வாய் வந்து உட்கார போகுது. இப்போது இவங்களுடைய வீடாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போகும் பொழுது தான் அந்த வாகனம் கை கொடுக்காது. சம்பத்துன்னா பணம் வர்றது.
சகல சம்பத்துகளையும் கொடுக்க போகிற தாரை.
அப்போது சகல சம்பத்துக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சகல சம்பத்துக்களும் இந்த ராகுவுடைய திருவாதிரையும் புனர்பூசமும் அதிகமாக பெறுவார்கள். சகோதரர்களாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், கொஞ்சம் கூடுதலான பிரச்சனைகள், சின்ன சின்ன உபத்திரங்கள் எது நாள் வரைக்கும் வரும்னா பதிமூணு ஒன்பது தேதிக்கு வரைக்கும் வரும். இந்த மிதுனம்ங்கிறது புதன், புதன்கிறது வந்து இந்த விஷ்ணு டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தது. மகாவிஷ்ணு சம்பந்தப்பட்ட வழிபாடு முறைகள் அப்படின்னா.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க போகுது? எந்தெந்த இடங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும்?
மிதுன ராசிக்காரர்களுக்கு பலன் சொல்வதற்கு நான் ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இதில் நிறைய குட் நியூஸ் இந்த நேரத்தில் தான் நம்மளாலையும் சொல்ல முடியும். ஒரு பக்கம் இவங்களுக்கு ராசியில் வந்து குரு இவங்களை ஒரு விதத்தில் அமுக்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இவங்களுக்கு நிறையா ப்ளஸ் பாயிண்ட்ஸ் கிடைக்காமல் போனதுக்கு காரணம் ஏதோ ஒன்றை பறி கொடுத்தது போல், ஏதோ ஒரு விஷயத்தை இழந்தது போல் செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு இந்த ராசியில் குரு வந்து உட்கார்ந்ததுக்கப்புறம் நிறைய தவறான முதலீடுகள், அந்த ஏதோ ஒரு கடனை வாங்கி ஒரு முதலீடு பண்ணிட்டு அந்த முதலீடுலேயும் எதுவும் வராமல் இந்த பக்கம் கடனுக்கும் வட்டி கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் யார்கிட்டையும் வெளியில் சொல்ல முடியல அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இவர்களுடைய உண்மையான சூழ்நிலை. ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்களுக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்த பிறகும் இவங்களுக்கு பெருசாக ஒரு மூமெண்ட் கிடைக்கல. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு லாபஸ்தானாதிபதி செவ்வாய் கிட்டத்தட்ட ஆறு மாசமா இவர்களுக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய கடகத்தில் நீசமடைந்திருந்தார். அப்போது வருமானம் வரல பிரதர், டோட்டலாக லாக்கு பிரதர், லாக்கெல்லாம் இல்லை, மைனஸ் இன்ஃபினிட்டியில் போயிடுச்சு பிரதர்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக தான் இவ்வளவு நாளாக அவங்களுக்கு இருந்துச்சு. இப்போ தான் அந்த செவ்வாய் பகவான் இவர்களுக்கு அந்த இரண்டாம் இடத்தை விட்டு மூணாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். ஸோ இவர்களுக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் கர்மா, பத்தாம் இடம்னா தொழில், ஒன்பதாம் இடம்னா பாக்கியம், இது ரெண்டும் ஒன்றா சேர்த்தா அது எப்படி இந்த சாண்ட்விச்சுன்னு சொல்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி இது ரெண்டும் ஒன்றாக சேர்ந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் மிகவும் பரபரப்பாக செயல்படுவாங்க. எப்படின்னா, இவங்க ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவோம், யாராவது ஒருத்தர் ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா கூட போகிறோம், போய் தேடி கண்டுபிடிச்சி யார் என்ன ஏதுன்னு தொடச்சி தொலாவி மொத்தமாக அந்த ஆர்டரை எடுத்துகிட்டு வந்துடுவோம். தம்பி நான் உன் இடத்துக்கு ஆர்டர் கொடுக்க வரலப்பா, பக்கத்து கடைக்கு தான்ப்பா வந்தேன். இல்லை இல்லை அந்த கடையை பூட்டிட்டானே இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு டோட்டலாக பேசி அந்த ஆர்டரை முடித்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த தொழில் விஷயத்தில் ரொம்பவும் பரபரப்பாக ரொம்பவும் சுறுசுறுசாக செயல் செயல்படுவாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மிதுனராசிக்காரர்களுக்கு இவ்வளவு ஸ்பீடு தொழில் விஷயத்தில் அவங்க வேணும். அவங்க பொதுவாகவே ரொம்ப புத்திசாலித்தனமாகவே இருந்துக்கிட்டு ஸ்மார்ட் ஒர்க்லேயே அவங்க காலத்தை தள்ளக்கூடிய நபர்கள். இப்போ இல்லை பிரதர், நீங்கள் ஹார்டு ஒர்க்கும் சேர்த்து பண்ணினாதான் பிரதர் நீங்கள் உச்சத்துக்கு வர முடியும் அப்படின்னு இந்த பிளானட் சேட்டானே, நானும் மிதுனம் தான், எங்களையெல்லாம் பார்த்து சொல்லுது. அப்போது ரொம்பவும் பரபரப்பாக இந்த மிதுன ராசிக்காரர்கள்லாம் இனி செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இது பாக்யாதிபதி தொழில் ஸ்தானம். இப்போ தொழிலில் நல்ல முன்னேற்றம், நல்ல டெவலப்மெண்ட் ஏற்படும்.
இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சியின் போது உடல் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் சார்?
உடல் சார்ந்த பிரச்சனைகள் எப்படி வரும் அப்படின்னா ரெண்டு விதத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா இவங்களுக்கு நாலாம் இடத்தில் இப்போது கோச்சாரத்தில் செவ்வாய் வந்து உட்கார போகுது, இருபத்தி ஒம்பது ஏழுலேருந்து பதிமூணு ஒன்பது வரை. அப்போது இந்த வக்ர சனியின் உக்கிரமான பார்வை இந்த செவ்வாய் மேல் வந்து விழுகும். செவ்வாய்ங்கிறது இவங்களுக்கு இந்த நாலாம் இடம் மார்பு, மேல் வயிறு இந்த பகுதிகள் எல்லாம் குறிகாட்டக்கூடியது. இந்த மாதிரி இடங்கள்ல இந்த கேஸ்ட்ரிக்கு, அசிடிட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வராத அளவுக்கு ஃபிட்னஸை வந்து இவர்கள் பார்த்து கொள்ளணும். வாக்கிங், நடைப்பயிற்சி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கணும். இந்த டயபெட்டிக் இருக்கிறவங்கெல்லாம், ஏன்னா இந்த காலகட்டங்களில் கோச்சாரத்தில் குரு சுக்கிரன் சேர்க்கை இவங்களுக்கு மிதுன ராசியில் வந்து விழுகுது. இப்போ சுக்கிரனும் அங்கே கொழுப்பை குறிக்காட்டுது, குருவும் கொழுப்பை குறிக்காட்டுது. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். நாலாம் இடம் வீடு, வாகனம், மனை, போக்குவரத்து. அப்போது இவங்களுடைய வீடாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போகும் பொழுது தான் அந்த வாகனம் கை கொடுக்காது, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையை வந்து எடுத்து கொடுக்கும். வீட்டில் வந்து தெற்கு பாகத்தில் மேற்கு பாகத்தில் ஒரு ரிப்பேர் வரும். அது எப்படி சார் தெற்கு மேற்குன்னா, இங்கு வந்து சனிங்கிறவர் மேற்கை குறி காட்டுகிறார், செவ்வாய்ங்கிறது தெற்கை குறி காட்டுகிறார். இல்லைன்னா தென்மேற்கு பகுதியில் ஏதாவது சின்ன ரிப்பேர் வரும், அதை அட்டன் பண்ணாமல் விட்டோம்னா பெரிய ரிப்பேராக மாறும். எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் இதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இதையும் தவிர இங்கே செவ்வாய்ங்கிறவர் உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வராரு. ஆறுங்கிறது யார்? எதிரி, வம்ப கொடுக்கிறவர், வழக்க கொடுக்கிறவர், இதெல்லாம் ஆறாம் வீடு. அவர் என்ன பண்ணுறாரு? உங்கள் ஸ்டாஃபை பார்க்குறாரு. உங்கள் ஸ்டாஃப்னா சனிங்கிறது உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய மக்கள் கூட்டத்தை காமிக்குது. இப்போ உங்கள் எதிரி வந்து மிதுன ராசிக்காரன் நல்லா டெவலப் ஆயிட்டானே, இவன் ஸ்டாஃபு தான் அதுக்கு காரணமா, டேய் அவனை தனியாக பேசி தூக்குறான் அந்த பக்கம், அவனுக்கு என்ன சம்பளமாக ஜாஸ்தியாக கொடுக்கலாம் அப்படின்னு உங்கள் ஸ்டாஃபை பார்ப்பார். அப்போ அதை நீங்கள் அந்த விஷயத்தை கொஞ்சம் கவனம். ஏன்னா நீங்கள் ஒரு ஸ்டாஃபை எடுத்து அவங்களுக்கு விஷயத்தை சொல்லி கொடுத்து அவங்கள ட்ரெயின் பண்ணி பக்காவாக செட் பண்ணி நீங்கள் ரெடியாக வச்சுருப்பீங்க. உங்கள் எனிமி வந்து அழகாக தூக்கிட்டு போயிடுவார். அப்புறம் உங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ண ஸ்டாஃப் இருக்காது. இந்த விஷயத்தை நீங்கள் கவனமாக பார்த்துக்கொள்ளணும். மிதுன ராசியில் இன்னும் விஷயம் இருக்குது. என்னென்னா, இங்கே வந்து செவ்வாயோடைய நட்சத்திரம், ராகுவோடைய நட்சத்திரம், குருவோடைய நட்சத்திரம் வருது. இந்த ராகுவோடைய நட்சத்திரம் திருவாதிரையும் புனர்பூசத்தோடைய நட்சத்திரம் குருவோடைய நட்சத்திரம் புனர்பூசத்துக்கும் இந்த சனி வக்கரம் சூப்பர் டூப்பர். ஏன் சார் செவ்வாய் நட்சத்திரம் மேலே உங்களுக்கு என்ன சார் கோபம் அப்படின்லாம் கேட்காதீங்க. இந்த ராகுவோடைய திருவாதிரைக்கு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து சனி சஞ்சாரம் செய்யும் போது இது சம்பத்து தாரை. புனர்பூச நட்சத்திரம் குருவோடைய நட்சத்திரத்துக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் பொழுது அது சம்பத்து தாரை. சம்பத்துனா என் ஃப்ரெண்டு பேர் சம்பத்து சார், அதை சொல்கிறீங்களா அப்படின்னா இல்லை, சம்பத்துன்னா பணம் வர்றது.
சகல சம்பத்துக்களையும் கொடுக்க போகிற தாரை.
அப்போது சகல சம்பத்துக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சகல சம்பத்துக்களும் இந்த ராகுவோடைய திருவாதிரையும் புனர்பூசமும் அதிகமாக பெறுவார்கள்.
சார், இப்ப இந்த மிதுன ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போகுது, எதுல அவங்க கவனமா இருக்கலாம் சார்?
பெண்களை பொறுத்தவரை இந்த செவ்வாய்ங்கிறவர் கணவனை குறிக்காட்டக்கூடியது. இந்த நாலாம் வீடுங்கிறது அவர்களுடைய வீடு. அப்போது சகோதரர்களாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், கொஞ்சம் கூடுதலான பிரச்சனைகள், சின்ன சின்ன உபத்திரங்கள் எது நாள் வரைக்கும் வரும்னா பதிமூணு ஒன்பது தேதிக்கு வரைக்கும் வரும். ரெண்டாவது, இவங்க வேலை செய்ய போகிற இடத்துல தேவையில்லாத டென்ஷனு, ஓவர் ப்ரெஷரு, ரெண்டு மூணு பேர் செய்ய வேண்டிய வேலையை இவர்கள் மேல் திணிப்பது, இதனால் கொஞ்சம் மன உளைச்சல். இந்த வேலையில் இருக்கிற டென்ஷன், வேலையில் இருக்கிற ப்ரெஷரை வந்து வீட்டில் காமிக்கும் பொழுது அதனால் ஃபேமிலியில் வழக்கமாக இருக்கிறத விட கொஞ்சம் கூடுதலான பிரச்சனைகள். புது இதை தவிர வந்து புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள், இடம் வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்க. நிறையா பேர் வந்து மனைவி பேரில் இடம் வாங்குவாங்க. இந்த மாதிரி இடத்துல இந்த டாக்குமெண்ட் ப்ராப்ளம் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு. ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது வீடு, வாகனம், மனை. இப்போ வயதை அனுசரித்து தாயாருக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள், அதுக்குண்டான வைத்தியங்கள் எல்லாம் எடுத்து வைக்கணும். தொழில் சார்ந்த விஷயம், லாபம், பாக்கியம், இது எல்லாமே நல்லா சூப்பர் டூப்பராக வரக்கூடிய காலகட்டம். ஆனால் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு மட்டும் இவர்கள் தங்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும்.
சார், இப்போ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் சொன்னீங்க. இதற்கான பரிகாரமா அவங்க எங்க போயிட்டு வரலாம் சார்?
இந்த மிதுனம்ங்கிறது புதன், புதன்கிறது வந்து இந்த விஷ்ணு டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தது. மகாவிஷ்ணு சம்பந்தப்பட்ட வழிபாடு முறைகள் அப்படின்னா பிரதானமான நரசிம்மர் கோயில், பிரதானமான ஆஞ்சநேயர் கோயில். இப்போ அவங்க வீடு கிட்ட என்ன நரசிம்மர் கோயில், நல்ல நரசிம்மர் கோயில் பிரதானமானது. இப்போது சிங்கப்பெருமாள் கோயில் எடுத்துக்கலாம், பரிக்கல் நரசிம்மர், பூவரசம் குப்பம் நரசிம்மர், சோளிங்கர் நரசிம்மர், இந்த மாதிரி எல்லா பெருமாள் கோயில்லையுமே ஒரு நரசிம்மர் சன்னிதானம் இருக்கும். அதை தவிர தனித்துவமாக இப்போ இந்த அகோபிலம், இந்த மாதிரி பிரதான நரசிம்மர் வழிபாடு, அதுவும் சனிக்கிழமைகளில் செய்வதன் மூலம் இவர்களுக்கு மேலும் மேலும் அபிவிருத்தி ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா சுவாதி நட்சத்திரம் வந்து இவங்களுடைய அந்த நட்சத்திர வகையிலேயே வந்துடும். திருவாதிரை, சுவாதி, சதயம், இது மூணுத்துக்குமே ராகு தான் அதிபதி. சுவாதி நட்சத்திரம் வந்து நரசிம்மருக்கு கொடுக்கப்பட்டுள்ள நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அவர்கள் போய் நரசிம்மரை வழிபாடு செய்வது கைமேல் பலன் கிடைக்கும்.
சார், மிதுன ராசிக்காரங்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயம் இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நன்றி சார்.
நன்றி.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜோதிடர் Vel Shankar சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S E, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale. ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.